ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் ஆடல் வகைகள் என்னென்ன இருக்குன்னு பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒன் அல்லியம். கண்ணன் யானையின் தந்தத்தை ஒடித்ததை காட்டும் ஆடல். கொடுகொட்டி. சிவபெருமான் முப்புரத்தை எரித்த பொழுது வெற்றியில் கைகொட்டி ஆடிய ஆடல். குடைக்கூத்து. முருகன் அவுணரை வென்றபோது ஆடிய ஆடல். குடக்கூத்து. கண்ணன் தன் பேரனான அனிருத்தனை அசுரரிடமிருந்து மீட்பதற்காக குடத்தை வைத்துக்கொண்டு ஆடிய ஆடல். பாண்டரங்கம். சிவபெருமான் முப்புரத்தை எரித்த பின்னர் நான்முகன் காணும்படி ஆடிய ஆடல். மல்லியம். கண்ணன் வாணன் என்னும் அசுரருடன் போர் செய்ததை காட்டும் கூத்து. துடி. சூரபத்மனை வென்ற பிறகு கடலினை மேடையாக கொண்டு முருகன் ஆடியதை கூறும் கூத்து. கடையம். இந்திரன் மனைவி ஐராணி உழத்தி உருவத்தோடு ஆடியது. இது உழத்தி கூத்து என்றும் அழைக்கப்படுகிறது. பேடு. காமன் தன் மகனான அனிருத்தனை சிறை மீட்பதற்காக வாணனுடன் சோ என்னும் நகரத்தில் பேடியுருவம் கொண்டு ஆடியது. மரக்கால். கொற்றவை தன்னை எதிர்த்து பாம்பு தேளாக வந்த அசுரரை கொல்வதற்காக ஆடிய ஆடல். பாவை. அசுரரை வெல்ல திருமகள் ஆடிய ஆடல். Thank you.